ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட தமிழக வெற்றி கழகத்திற்கான கட்சி கொடியை அடுத்த 15 நாட்களுக்குள் வெளியிட போறாங்களாம். அண்டு கொடியோட டிசைனே கட்சி கொள்கையை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குமா. அண்டு கொடியில மெயினா மொத்தம் 3 கலர்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அண்டு கொடியை அறிமுகப்படுத்தின உடனே எல்லா மாவட்டங்கள்லையும் கம்பங்கள்ல கொடியை ஏற்றவும் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. ஸோ கொடியை அறிமுகப்படுத்துறதே பயங்கரமா இருக்க போகுது. அண்ட் என்னென்ன கலர் காம்பினேஷன் டிசைன் வேற தெரியல, கொஞ்சம் அட்ராக்டிவா நல்லா பண்ணியிருந்தா நல்லா இருக்கும். அண்ட் இதுக்கப்புறம் தமிழகம் முழுக்க நிறைய இடங்கள்ல இந்த கொடியை பார்க்கலாம். ஆக்சுவலி முதல் மாநாட்டில் தான் கொடியை ரிவீல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் இருந்துச்சு. பட் மாநாட்டுக்கு முன்னாடியே ரிவீல் பண்றதுதான் கரெக்டான விஷயம். ஏன்னா மாநாட்டில் கொடி இருக்கும்போது தான் அது பயங்கரமா ரிஜிஸ்டர் ஆகும். அதுவும் மாநாட்டுக்கு வரும் தொண்டர்கள் எல்லாமே கட்சி கொடி பார்டர்ல வேஷ்டி கட்டிட்டு வருவாங்க. ஸோ அதனால இப்பவே ரிவீல் பண்றதுதான் கரெக்டான முடிவு. ஆல்ரெடி இருக்கிற கட்சிகளே மோஸ்ட்லி எல்லா கலர்ஸையும் விதவிதமா யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இருக்கிற அதே கலரை வச்சு இவங்க எப்படி டிசைன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் கொடியை மோஸ்ட்லி thalapathy தான் எப்படி ரிவீல் பண்ணுவாரு. அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி அலுவலகத்துல thalapathy கொடியை ஏத்துற மாதிரி வீடியோஸ் வரலாம். ஆர் மேபி லைவாவே ஏத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கட்சி கொடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.